Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னும் நம்ம பார்க்க போகிறது பாத யாத்திரையோட டே எயிட்டி ஒன்னுங்க. அதாவது எண்பத்தி ஒன்றாவது நாள் ஹைலைட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். குடியரசு தினமான நேற்று எந்தெந்த தொகுதிகள் முடித்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்ருட்டி, நெய்வேலி மற்றும் குறிஞ்சிப்பாடி மூன்று சட்டமன்ற தொகுதிகள் முடித்திருக்கிறார்கள். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பண்ருட்டியை பார்த்துருவோம். பண்ருட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு தினமான நேற்று தேசப்பற்றுடன் தேசிய கொடியை ஏற்றி யாத்திரையை தொடங்கியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய கட்சி வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. அது தேவையில்லாத வேலை அவங்களுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, அண்ணாமலை அவர்கள்கிட்ட அவங்களும் வாங்கி கட்டிக்கணும்னு இருந்தால் வேறு வழி கிடையாது. அவங்களா வந்து மீனாக வந்து வலையில் சிக்கும்போது என்ன பண்ண முடியும்? நம்ம இந்த வீடியோவில் அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே பண்ருட்டியில் அனைவராலும் அரவணைக்கப்படும் தோழனாய், பொதுமக்களின் பாதுகாவலனாய், இளைஞர்களுக்கு அண்ணனாய், தாய்மார்களுக்கு மகனாய், பாட்டிமார்களுக்கு பேரனாய் வந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசியல் களத்தில் ஒற்றை நம்பிக்கை நாயகனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். ஒற்றை நம்பிக்கைங்க. இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் மக்கள் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள்தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலிங்க. நெய்வேலியில் தாரத்தப்பட்டைகளுடன் மானாட்டம் ஒயிலாட்டத்துடன் மிக அருமையாக தொடங்கியிருக்கிறது என் மண் என் மக்கள் பாத யாத்திரை. உலகை வழிநடத்தும் நடராஜ பெருமானின் அருளுடன் தமிழகத்தை காக்க வந்த, பாதுகாக்க வந்த தலைவர் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அங்கே வந்து பொதுமக்கள் ஒரு நடராஜ பெருமானின் சிலையை பரிசாக கொடு கொடுத்து வரவேற்கிறார்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாடிங்க. குறிஞ்சிப்பாடி யாத்திரையில் வந்து பார்த்தீங்கன்னா அன்பை வாரி வழங்கும் பொதுமக்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ ஒரு அன் பேரன்போடு வரவேற்கிறார்கள். இங்கே நடந்து வராரு பாருங்க. அதுக்கு ஒரு வாசகம் சொல்ல வேண்டும் என்றால் தலைவரோட லைன் தான் நம்மளுக்கு ஞாபகம் வருது. கெத்தா நடந்து வரான், கேட்டே எல்லாம் கடந்து வரான், தா வெடிய ஒன்று போடுதில்ல அப்படின்னு ஒரு லைன் வரும். அந்த மாதிரி ஒரு கூஸ்பம்ப் அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக மாறிட்டார். எல்லா கட்சிக்கும் தோல்வி பயம் வந்துவிட்டது. இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், ஒரு கட்சி தேவையில்லாத வேலையை பண்ணி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு. என்ன பண்ணாங்க, அது எந்த கட்சி அப்படின்னு தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். எந்த கட்சின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் அந்த வீடியோவை போடுறேன், அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க.
பாஜக கொடியை அகற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆமாங்க. அவங்க தான் வந்து அந்த கொடியை அகற்றியிருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விழுப்புரத்தில் யாத்திரை தொடங்க போகுது, அதை தடுத்து நிறுத்துறாங்களாமா. அதனால வந்து அந்த வேலையை பண்ணியிருக்காங்க. இந்த அராஜகம், இந்த ரவுடி சித்தை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், சீப்பை ஒளிச்சு வச்சுக்கிட்டா கல்யாணம் நின்று போயிருமா? அந்த மாதிரி கொடியை அகற்றிட்டா யாத்திரை நின்றுமா? இன்னைக்கு இருக்குடி மௌனுங்களா, உங்களுக்கு இருக்குது. இன்னைக்கு வராரு, விழுப்புரம் வராரு. திராணி இருந்தால் தொட்டுப்பார், தடுத்து நிறுத்திப்பார். அதை தான் நான் சொல்கிறேன். திராணி இருந்தால் அந்த யாத்திரையை தடுத்து நிறுத்திப்பார். சும்மா அந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் இங்கே இருக்கக்கூடாது, ரைட்டா? அதெல்லாம் வந்து உங்கள் கூட்டணியோடு வச்சுக்கணும், உங்கள் திமுக கூட்டணியோடு வச்சுக்கணும். எதுக்கியா தேவையில்லாத வேலை? அவர் பாட்டுக்கு வந்துட்டு அவர் பாட்டுக்கு போயிருப்பார். நீங்கள் வேறு அவரை சீண்டி விட்டீங்க. இன்றைக்கி அவ்வளோதான், தொலைஞ்சிங்க, நொறுக்கிடுவார். இன்றைக்கி பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகிற பேச்சை மட்டும் ஒளிஞ்சிருந்து ஒட்டு கேளுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்க. பொதுக்கூட்டத்தில் தலைவர் பேசுகிறாரு. பேசும்போது முக்கியமான விஷயத்தை அந்த இடத்துல நினைவு கூறுகிறார் மக்களிடம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முந்திரி தொழிற்சாலையில் வந்து ஒரு தடவை நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, திமுக எம்பியால் அந்த தொழிலாளர் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த விஷயத்தை அந்த நேரத்தில் நினைவு கூர்ந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். எதையும் மறக்கக்கூடாதுங்க, அதற்காக மட்டும்தான் இந்த யாத்திரை. உங்களை எதையும் மறக்க விட மாட்டார் அண்ணாமலை, கவலைப்படாதீங்க. இவங்களோட வேலையாக தான். ஒரு ரெண்டு நாள் பேசுவாங்க, மூணு நாள் பேசுவாங்க மக்கள், அதுக்கப்புறம் மறந்துடுவாங்க, அடுத்த சாப்டர் போயிடுவாங்க அப்படின்றது தான் இவங்களோட எண்ணம். ஆனால் அண்ணாமலை இருக்க வரைக்கும் அது நடக்காது. உங்களுக்கு எல்லாத்தையும் நினைவு கூர்ந்துட்டே இருப்பார். அந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க.
உங்கள்கிட்ட ஐடியாவும் இல்லை, நேரம் இல்லைங்க ஐயா. ஒருவேளை பரவாயில்ல எம்பியை போய் கேட்கலான்னு அவங்க எம்பி ரமேஷை போய் தொலாவுனீங்கன்னா காவல்துறையும் அவனை தொலாயிட்டு இருக்குது. எங்க போய் உங்க எம்பியை பார்த்து முந்திரி தொழிற்சாலையை பத்தி எங்க கேட்பீங்க? அவர் அடிச்சு கொன்னாரல்லங்க ஐயா. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல அவருடைய முந்திரி தொழிற்சாலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய அந்த சகோதரர் கோவிந்தராஸ் அவர் இந்த ஊருக்காரர், அவருடைய கிராமம் பக்கத்துல இருக்குதுங்க ஐயா. மேல்மாம்பட்டு கிராமம் பக்கத்துல ஒரு கிராமத்துல ஒரு கூலி தொழிலாளியாக ரமேஷ் அவர்களுடைய எம்பி ரமேஷ் அவர்களுடைய தொழிற்சாலையில வேலை பார்க்கிறார். அடிச்சு அவரை கொன்ன பிறகு கேட்பதற்கு கூட ஆள் இல்லைங்க ஐயா, கேட்பதற்கு கூட ஆள் இல்லை. மாநில செயலாளர் சகோதரர் நின்றுட்டு இருக்காரு என் பக்கத்துல, அஸ்வத்தா. டெல்லி போய் கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு போனாரு, அங்க போனாரு, கொடுத்தாரு, உயர் நீதிமன்றத்துக்கு போறாரு, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு போறாரு. அப்புறம் கீழே நம்முடைய கட்சி நண்பர்கள் எல்லோரும் இணைந்து சண்டை போட்டு ஒரு வழக்கு பதிவு செய்வதற்கே பாரதிய ஜனதா கட்சி தலைகீழாக நின்று எஃப்ஐஆர் போட்டு. ஆனா சாமானிய மனிதர்களை பாத்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வீட்டுல வந்து கைது பண்ணுவாங்க. ஆனா எம்பி மட்டும் ஆங்கிலேய துறையை போல ஒரு மாசம் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருந்துட்டு அதன் பிறகு சரண்டராய் வந்தார். ஒரு எம்பியாக இருப்பதற்கு ஒரு தகுதி இவர்கிட்ட இருக்காங்களாமா? ஒரு தகுதி இருக்கா? ஒரு எம்பியாக இருப்பதற்கு ஒரு தகுதி உங்களுடைய எம்பிக்கு இருக்கா? இல்லை, இல்லை, இல்லை. என்ன எம்ஆர்ஏ பன்னீர்செல்வத்துக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா கொலைகார எம்பின்னு சொல்லி சீட் கொடுக்காம நம்ம பையன் பொருளாளருக்கு ஒரு சீட்டை வாங்கிடலாம் தளபதின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பஞ்சாயத்து போயிட்டு. பேய் வேண்டானா பிசாசு வருது, பிசாசு வேண்டானா பூதம் வருது. எப்படி தமிழகத்தினுடைய அரசியல் மாறும் சகோதர சகோதரர்? நீங்களே யோசிச்சு பாருங்க. மாத்தி மாத்தி இவங்களே சைக்கிளுக்கு ஸ்டாண்டை போட்டு சைக்கிள் வீல சுத்திக்கிட்டு இருக்காங்க. கேட்டா வீல் சுத்துங்கிறாங்க. சைக்கிள் ஸ்டாண்ட் எடுத்துட்டு தாங்க ஏன் சைக்கிள் முன்னாடி போகும். அதே சைக்கிள் ஸ்டாண்டை போட்டு வீலை சுத்திட்டு இருக்காங்க. எப்படி இந்த பகுதி முன்னேறும்?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது அளித்திருக்கிறது மத்திய அரசு. அதை அந்த இடத்துல பேசும்போது ஒரு ஆளுக்கு சாமி வந்துருச்சுங்க. ஒரு நபருக்கு சாமி வந்து அங்கேயே குதித்து அண்ணாமலை வந்து அவர்களுக்கு வந்து தண்ணி கொடுங்க, கொஞ்சம் மூஞ்செல்லாம் தண்ணி அடிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க அப்படின்னு எவ்வளோ அன்போடு சொல்லுவார் அப்படின்றதையும் பார்த்துட்டு வாங்க.
இடிச்சாங்க திமுக காரன். அவர் இறந்த பின்னாடி போய் நீலிக்கு இடிச்சாங்க திமுக காரன். அவர் இறந்த பின்னாடி போய் நீலி கண்ணீர் வலிச்சாங்க. பாத்தீங்களாங்க ஐயா? கேப்டன் உயிரோடு இருக்கும் போது இன்னொரு கட்சி ஒரு ஒரு எம்எல்ஏவா கேப்டன் இருந்து பிச்சு பிச்சு புடுங்கினாங்க. ஆனா இறந்த பிறகு அந்த கட்சி போய் அழுதுச்சு. ஆனா கேப்டன் அவர்களுக்கு உண்மையான மரியாதை ஒரு கட்சி ஒரு தலைவர் கொடுக்கின்றார், அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான். நேற்று பத்ம பூஷன் விருதுங்க ஐயா, பத்ம பூஷன் விருது நேற்று கொடுத்திருக்கிறார். கேப்டன் அவர்கள் மீது மரியாதை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு இருக்கும். அன்னை கொஞ்சம் தண்ணி கொடுங்க அண்ணே, உங்களுக்கு அண்ணே கொஞ்சம் தண்ணி கொடுங்க அண்ணே. அண்ணனுக்கு அண்ணனுக்கு பாருங்க சாமி வந்துருச்சு, தண்ணி கொடுங்க. அங்க இருக்கு அண்ணே, அண்ணே அண்ணே மெதுவா கொடுங்க, மெதுவா கொடுங்க, தண்ணி மெதுவா கொடுங்க, மெதுவா கொடுங்க. அவர் அண்ணன் விக்கிக்கு போயிரு, நிறைய கொடுத்தீங்கன்னா விக்கிடுவோம், மெதுவா கொடுங்க, டிராப் டிராப்பா கொடுங்க அண்ணே. அண்ணே அண்ணே முகத்துல கொஞ்சம் அடிங்க, முகத்துல கொஞ்சம் தண்ணி அடிங்கண்ணே, தண்ணி அடிங்கண்ணே, தண்ணி அடிங்க. பாருங்க கேப்டன் ஐயாவை பத்தி பேசும்பொழுது அண்ணன் சாமியை வந்துருச்சு பாருங்க. அதனால் இன்னைக்கு கேப்டன் அவருடைய பெருமைக்கு எந்தவித களங்கமும் ஏற்படாமல் அவருக்கு முழு மரியாதை கொடுத்திருப்பது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் நம்முடைய ஆட்சி ஐயா. பத்ம விபூஷன் கொடுத்திருக்கோம் ஐயா. இதெல்லாம் தாண்டி பாருங்க ஐயா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் ஐயா. மத்திய அரசு கடந்த ஒன்பது வருடங்கள்ல பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி தமிழகத்தினுடைய வளர்ச்சி கொடுத்தா, வரும்போது ஒரு தாய் சொல்றாங்க, அண்ணே இந்த ஜல்ஜீவன் திட்டத்துல வீட்டு குடிதண்ணீர் பைப்ல வருதுல்லண்ணே, எதுக்குன்னு எட்டாயிரம் ரூபாய் பணம் கேட்கறாங்க?
அந்த தாயிட்ட சொன்னேன், அம்மா இது நூறு சதவீதம் மோடி ஐயா இலவசமாக கொடுக்கிற திட்டங்கம்மா. நூறு சதவீதம் வீட்டுக்கு குடிநீர் பைப்புல வர்றது நம்முடைய திட்டம். எவ்ரி பைசா மோடி ஐயா கொடுக்கறாங்க, ஒரு பைசா எல்லாம் மோடி ஐயா கொடுக்கறாங்க. மாநில அரசுக்கு இந்த திட்டத்துக்கு எந்த சம்பந்தமே இல்லை. ஆனா இன்னைக்கு மோடி ஐயா திட்டம் கொண்டு வந்தா திமுக காரனுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை வச்சு எப்படா படம் படிக்கலாம்னு கிளம்பி இருக்கிறான். வீட்டுக்கு ஐயாயிரம் கொடு, ஆறாயிரம் கொடு, ஏழாயிரம் கொடு, அட்வான்ஸ் கொடு, டெபாசிட்டை கொடு, கமிஷனை கொடுன்னு ஒரு வீட்டுக்கு குடி தண்ணீர் பைப்பிலே வர வேண்டும் என்று.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசோட வரி பகிர்வை பகிர்ந்திருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதாவது நம்ம எவ்வளோ வரி கட்டுறோம், அதை இந்த எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகமாக வரி கட்டுறோமா, மத்திய அரசு வந்து நம்மளுக்கு கம்மியாக தராங்களாம். ஓகேங்களா? இதை வந்து மத்திய அரசே சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வ நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கீங்க, நாங்கள் எவ்வளோ திருப்பி கொடுத்துருக்கோம் அப்படின்றதுக்காக நம்ம வரியை வரி கட்டுனதை விட மத்திய அரசு அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் மக்களிடம் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லி சொல்லியிருக்கிறார். எவ்வளோ நம்ம வரி கட்டுறோம், மத்திய அரசு எவ்வளோ திருப்பி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு புள்ளி விவரத்துடன் சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த காணொலியும் உங்களுக்காக.
ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஐயா, தமிழகத்தை பொறுத்தவரை இன்னைக்கு திமுக காரன் அடிக்கடி என்ன புலம்புறான்னா, திமுக தலைவர்கள் தொண்டர்கள் நல்லவங்க தான், திமுக தொண்டர்கள் அவங்க நல்லவங்க தானே, எல்லாம் அவங்க நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறாங்க. இந்த தலைவர்கள் அடிக்கடி புலம்புறது என்னன்னா, நாங்கள் வரி அதிகமாக கொடுக்கிறோம், ஆனால் மத்தியில் இருந்து எங்களுக்கு திரும்ப வரக்கூடிய பணம் கம்மியா வருது. ஐயா, தமிழகத்தை பொறுத்தவரை ரெண்டு டாக்ஸ்ல ரெண்டு ரெண்டு பாட்டு இருக்குதுங்க ஐயா. வரியை பொறுத்தவரை நேரடி வரி, மறைமுக வரி. நேரடி வரியை பொறுத்தவரை ஆறு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி கொடுத்திருக்கிறோம். நமக்கு ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி வந்திருக்கு நேரடி வரி. மறைமுக வரியை பொறுத்தவரை அதுதான் ஜிஎஸ்டின்னு சொல்லுவீங்க. இப்ப நூறு ரூபா ஜிஎஸ்டி கொடுக்குறீங்கன்னா ஐம்பது ரூபா மாநில அரசுக்கு வந்துருங்க ஐயா, ஐம்பது ரூபா மத்திய அரசு. மத்திய அரசுக்கு போற ஐம்பது ரூபால இருபத்தொரு ரூபா மறுபடியும் மாநில அரசுக்கு. அப்ப எழுபத்தி ஒரு ரூபா மாநில அரசுக்கு திரும்ப வந்துருது, இருபத்தி ஒரு ஒன்பது ரூபா மத்திய அரசுக்கு போகுது. அந்த இருபத்தி ஒன்பது ரூபால மோடி ஐயா என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கடலூர் மாவட்டத்திற்கு மட்டுமே அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூன்று குடும்பங்களுக்கு இலவச மோடி வீடு கட்டி கொடுத்திருக்காருங்க ஐயா. மூன்று லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு வீடுகளுக்கு குழாயிலே குடிநீர் கொடுத்திருக்கிறாருங்க ஐயா. மூன்று லட்சத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி பதிமூன்று வீடுகளுக்கு இலவச கழிப்பறைகள் கொடுத்திருக்கிறாருங்க ஐயா. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று குடும்பங்களுக்கு முதல் முறையாக சமையல் எரிவாயு சிலிண்டர் முன்னூறு ரூபாய் மானியத்தோடு கொடுத்திருக்கிறாருங்க ஐயா. பிரதமருடைய மருத்துவ காப்பீடு திட்டம் அஞ்சு லட்சம் ரூபாய் திட்டங்க ஐயா. கடலூர் மாவட்டத்தில் மட்டுமே ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் பயன்பெற்றிருக்கிறீங்க, அட்டையை பயன்படுத்தி இருக்கிறீங்க. பி எம் கிசான் ஆறாயிரம் ரூபாய் வருஷ வருஷம் பிரதமர் ஐயா கொடுக்கிறாரு. பதினைந்து தவணையில ரெண்டாயிரம் கொடுத்திருக்கிறாருங்க ஐயா, முப்பதாயிரம் ரூபாய் வந்திருக்கு. கடலூர்ல மட்டுமே ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர் கடலூர்ல மட்டுமே முப்பதாயிரம் ரூபாய் ஐயா பாருங்க, முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்த விவசாயிகள் ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சு பேர்.
ஆனா இவன் கொடுக்கிற ஆயிரம் ரூபாய்க்கு இவன் பண்ற அலப்பறை இருக்குது. முப்பதாயிரம் ரூபாய் பாருங்க ஐயா, சத்தமே இல்லாம வங்கி கணக்கு அனுப்பிச்சிருக்கிறார். ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்து. இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறவங்களுக்கு கொண்டு வெயில் நிப்பாட்டி இந்த கார்டை கொண்டு வா அந்த கார்டை கொண்டு வான்னு சுத்த விட்டு நம்முடைய திட்டங்கள்லாம் நேரடியாக உங்களுடைய வங்கி கணக்குக்கு மோடி ஐயாவுக்கே தெரியாது பணம் வருது. அந்த நேரத்துக்கு பணம் டான்னு வந்துடும். பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கே தெரியாது பணம் வருது. அதனால உங்களுக்கு வரக்கூடிய பணம் யாருக்கும் தெரியாமல் உரிமையாக உங்களுக்கு வர வேண்டும் என்பது எங்க ஆட்சி. ஆனா சென்னையில வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கல்ல பாத்தீங்க ஐயா, ஆறாயிரம் ஐயா ஆறாயிரம் ரூபாய் நம்மளுது, கவர் மட்டும்தான் அவங்களுக்கு. அந்த காலத்துல ஒரு படம் இருக்கும், அண்ணே மாப்பிள்ளை அவருங்க சட்டை என்னோடதுங்க, பாத்துருக்கீங்களா கிராமத்துல? அண்ணே சட்டை என்னோடது மாப்பிள்ளை அவங்களது. ஆறாயிரம் ரூபாயை மத்திய அரசு நிதியா கொடுத்தாங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஒரு கவர் மட்டும் போட்டுட்டு உனக்கு பண்ற அலப்பறை இருக்கிறது இல்லைங்க ஐயா. தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய எல்லா திட்டங்களும் அனைத்தும் மத்திய அரசு நரேந்திர மோடி அவருடைய திட்டம். ரேஷன் அட்டை ரேஷன் அட்டையை வச்சு ரேஷன் கார்டுக்கு போனா தாய் அரிசி வாங்குறீங்க தாய், அரிசி விலை ஒரு கிலோ முப்பத்தி நாலு ரூபா தாய், முப்பத்தி ரெண்டு ரூபா நம்மளுது, ரெண்டு ரூபாய் மஞ்சள் பையன் அவங்களுக்கு. நீங்க சொல்லுங்க, யாரு உங்களுக்கு ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குறாங்க? முப்பத்தி நான்கு ரூபா ஒரு கிலோ அரிசி, முப்பத்தி ரெண்டு ரூபா மோடி ஐயா கொடுக்குறாங்க, ரெண்டு ரூபா கூட இலவசமா மஞ்சப்பை திமுக கொடுக்குது. ஆனா மஞ்சப்பையில அவங்க போட்டோ போட்டிருப்பாங்க. குறிப்பா இந்த பகுதியில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி என்னுடைய உரையை முடிக்க விரும்புகின்றேன். ஐயா, பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய அன்பை பெற்று தமிழகத்திலே ஆட்சிக்கு வரும் பொழுது முதல் நாள் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டு கள்ளுக்கடைகள் திறக்கப்படும். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. அதுல மிக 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 தெளிவாக இருக்கட்டும். ஏன்னா இங்க இருக்கிறவங்க யாருமே சாராய ஆலை நடத்தலீங்க ஐயா. சாராய ஆலையிலிருந்து யாரும் காசு வாங்கல. எங்களுக்கும் சாராய ஆலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்கள் இதில் தெளிவாக உறுதியாக இருக்கின்றோம். உங்களுடைய கணவன், உங்களுடைய சகோதரர், உங்களுடைய குழந்தை நல்ல ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் டாஸ்மாக் கடையை மூடிடணும் ஐயா. குடிக்காதீங்கன்னு நம்ம அட்வைஸ் பண்ணலாம், நம்ம சர்வாதிகாரி கிடையாது. அப்படி குடிக்கிற மாதிரி இருந்தா கள்ளுக்கடையில போய் கொடுங்கன்னு திறந்து வைக்கிறாங்க ஐயா. இது ஒரு ஆட்சினால பண்ண முடியும், கட்சினால பண்ண முடியும். அதனால் சகோதர சகோதரிகள் நன்றாக உணர்ந்து, பெரியோர்கள் தாய்மார்கள் நன்றாக சிந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுடைய வாக்கு பாரதிய ஜனதா.
அவ்வளோதான் guys, day eighty one highlights. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் வாங்குகிற அஞ்சு சீட்டுக்கு எதுக்கியா இந்த வேலை உங்களுக்கு? கம்முன்னு இருக்காமல் தேவையில்லாத வேலையை பண்ணி விட்டீங்க. ரைட்டு, இதெல்லாம் பண்ணால் மட்டும் உங்களுக்கு இன்னும் அஞ்சு சீட்டு எச்சா தர போகிறாங்களா? ஒரு சேர் கூட போட மாட்டேங்கிறாங்க உங்கள் கூட்டணியில். ரைட்டு, இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.